தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். கோட்டையிலே தெலுங்கர்கள் ஆட்சி. தமிழக கோட்டையிலே தெலுங்கர்கள் ஆட்சி. ஆந்திராவில் இருக்கின்ற முக்காவாசி நாயுடு, தெலுங்கர் பிள்ளைகள் இவங்க எல்லாமே தமிழ்நாட்டு கோட்டையில் இருக்கிறாங்க. மந்திரிகள், எம்எல்ஏக்கள், முதல்வர்கள் எல்லாம் தமிழகத்தில் ஆட்சி செய்கிறாங்க தெலுங்கர்கள். தமிழன் சொந்த நிலத்திலே கைகட்டி வாய் பொட்டி 200க்கு 100க்கு ஓட்ட வித்துட்டு கொத்த அடிமையாக இந்த நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதற்காக தான் செந்தமிழ் சீமான் பேசுவது, தமிழர்கள் நிலத்தில் தமிழன் மட்டும்தான் ஆட்சி செய்ய வேண்டும், திராவிடர்கள் வேண்டாம். அந்தந்த நிலத்தில் அவரவர் ஆட்சி செய்தால்தான் அக்கறை கொண்டு தன் மாநிலத்தில் நடக்கும் அநீதிகளை தட்டி கேட்பார்கள். அதற்காக தான் செந்தமிழ் சீமான் 16 வருடங்களாக மக்களோடு கூட்டணி வச்சிருக்கார். அவரை நினைச்சிருந்தா பிஜேபி 400 கோடி பேரம் பேசிச்சு போயிருக்கலாம். ஆனால் போகாத காரணம் என்னன்னா, என் இனத்தை நான் மீட்டெடுக்க வேண்டும், இலங்கை போல இங்கே நடக்கக்கூடாது என்றுதான் செந்தமிழ் சீமான் இவ்வளவு 16 வருடங்களாக ராமர் வனவாசம் போனது போல் 16 வருடங்களாக மக்களோடு கூட்டணியாக இருக்கிறார். தூய அரசியலை தந்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தின் பெஸ்ட் அரசியல் சூப்பர் ஸ்டார் யாருன்னா சீமான் மட்டும்தான். இவர் அரசியல் மட்டும்தான். இவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் சிறப்பாக இருக்கின்றது. தமிழர் நலனுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்துக்காக, இயற்கை வளத்துக்காக, சிட்டுக்குருவிக்காக, இளைஞர்களுக்காக படையெடுத்து பேசுகிற ஒரு மாற்றமான ஒரு அரசியல் கள போராளி என்றால் அது செந்தமிழ் சீமான் தான். தமிழகத்தின் பெஸ்ட் அரசியல் லீடர் யாருன்னா செந்தமிழ் சீமான், நாம் தமிழர் கட்சி. ஏன் எம்எல்ஏக்கள், மந்திரிகள், முதலமைச்சர்கள் எல்லாம் வேற்று மாநிலத்துக்காரன் தெலுங்கர்களும் நாயுடுகளும் பிள்ளைகளும் தான் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி தமிழ் நலத்துக்காக பேசுவார்கள், தமிழர் நலத்துக்காக பேசுவார்கள்? இதை மாற்று அரசியலை கொடுத்து மாற்றமான அரசியலை கொடுக்க வேண்டும் தான் செந்தமிழ் சீமான் மக்களோடு, தமிழக மக்களோடு 16 வருஷம் உங்களோடு கூட்டணி வச்சிருக்கார். நீங்கள் அவருக்கு தந்த பரிசு 2026 ஒரு மாற்றமான ஒரு அரசியலை நீங்கள் தர வேண்டும். மக்கள் வெல்லட்டும் தமிழ் தேசியம்.